Welcome to my channel. நாம் இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசன் வந்து அந்த பைரவி மேடம் அக்காவுக்கு இப்போ பகிரங்கமாக ஒரு மிரட்டல் வாட்ஸ்அப்பில் வந்து இப்போ வந்து ஒரு 5-6 வாய்ஸ் மெசேஜ் போட்டு மிரட்டி இருக்கிறாரு. அந்த ஆடியோ தான் நான் இப்போது உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த ஆடியோ நீங்கள் பாருங்கள், அவங்களும் பேசிக்கிறாங்க. அப்புறம் இவ அந்த ஆடியோவை டெலீட் பண்ணியிருக்கார். ஆடியோ டெலீட் பண்ணால் இளவரசை எடுக்க முடியாதுன்னு நினச்சிருக்கிறா. ஆனால் இளவரசனுக்கு புத்தி இல்லைங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் தான் நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜிஎஸ்டி எடுத்துட்டாராமா, எல்லா லைசன்ஸ் எடுத்துட்டாராமா, அப்புறம் சைபர் கிரைம்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாராமா. ஜிஎஸ்டி ஒரே நாளில் எப்படிங்க எடுக்க முடியும்? ஜிஎஸ்டி ஏதோ கம்பெனி பேர் இருந்தால் தான் எடுக்க முடியும். இளவரசனுக்கு ஏது எந்த கம்பெனி இருக்குது பாருங்கள்.
உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ எதுக்கு எங்களை பத்தி பேசி பேசி வீடியோ போட்டுட்டே இருக்கிற? உனக்கு என்ன பிரச்சனை? எல்லா வீடியோ மரியாதையெல்லாம் பேசிக்க. சரி, என்ன பேசுற ஓகே, என் தங்கச்சி எல்லாம் எதுக்கு பேசுற? தங்கச்சி உன்னை என்ன பண்ணா? நீ உனக்கு தங்கச்சிக்கு என்ன சம்பந்தம்? ஒருத்தரோட அனுமதி இல்லாம நீ டாக்டருடைய நம்பரை ரெண்டு பேரும் யூஸ் பண்ணி மீடியாவில் போட்ட காரணத்துக்காக சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணி, நானும் சரி போனா போயிடுச்சு அது பாவம் என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அவங்க ஏதோ வியூஸ் போறதுக்காக பேசுறாங்கன்னு நினைச்சேன். ஆனா இதே வேலையா வச்சு செஞ்சுட்டு இருக்கிறீங்கல்ல, சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாத்த கூட மன்னிச்சிடலாம். ஒரு டாக்டருடைய அனுமதி இல்லாம டாக்டருடைய ஃபோன் நம்பர் போட்டு எப்படி அவருக்கு டார்ச்சர் பண்ணி இருக்கிறீங்க? நான் பேசினேன், எல்லாமே பேசினேன். அப்புறம் லைசன்ஸ் வாங்குறது, ஜிஎஸ்டி வாங்குறது, எஃப்எஃப்ஐ சர்டிஃபிகேட்டு எல்லாமே நான் வாங்கியாச்சு. சரியா? உன்னால் என்ன பண்ண முடியுமா? என்னை என்ன பண்ண முடியும் தெரியுமா? இந்த வீடியோ மட்டும்தான் போட முடியும். உட்காந்து டெய்லி உட்காந்து பேசி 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 கண்டென்ட் கிரியேட் பண்ணி யூடியூப்ல ஏதாவது வருமானம் வருமானு பார்த்துட்டு வீடியோ போட்டுட்டு உட்காந்துருக்க முடியும். வேற ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா? எல்லாத்துக்கும் ஆதாரம், எல்லாத்துக்கும் சட்டம். நீ வீடியோ போடு போடா மூடு, அது உங்களோட விஷயம். நீ மரியாதையை பேசுனா நானும் மரியாதையை பேசுவேன். எங்க தங்கச்சி எல்லாம் நீ எதுக்கு பேசுற? உங்களோட காசை திருப்பி கொடுத்துட்டு வாங்கிட்டீங்களா? அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு? ஏமாத்தி ஒன்றும் வாங்கலை, பொருள் கொடுத்துருக்குறேன். பொருள் கொடுக்காம விட்டாதான் ஏமாத்துறன்னு அர்த்தம். புரியுதா? நீ போய் பெட்ரோல் அடிச்சுட்டு போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிப்பாரு, அப்புறம் அந்த வலி வேதனை என்னன்னு உனக்கு தெரியும். தேவையில்லாம வந்து கேட்கறேங்கிற என்னை பேசுங்கிறதான் நான் கேட்கறேன். இல்லைன்னா உன்னை எதுக்கு நான் கேட்க போறேன்? நீ எத்தனையோ வீடியோ உனக்கு உங்க காசை திருப்பி வாங்கிட்ட. சரியா? என்னை நம்பி வாங்குறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி உன் வீடியோவெல்லாம் சொல்லித்தான் என்கிட்ட வாங்குறாங்க. நான் பார்த்தேன்னா இருந்தாலும் நீங்க எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லித்தான் கேட்கறாங்க. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. திரும்ப திரும்ப நீ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இதுக்கு ஃபீல் பண்ணுவ நீ.
உனக்கு உங்கள் காசை திருப்பி வாங்கிட்ட, சரியா? என்னை நம்பி வாங்குறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி உன் வீடியோவெல்லாம் சொல்லித்தான் என்கிட்ட வாங்குறாங்க. நான் பார்த்தேன்னா இருந்தாலும் நீங்கள் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி தான் கேட்குறாங்க. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. திரும்ப திரும்ப நீ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஃபீல் பண்ணுவ நீ.
முதல் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி பழகிக்க, சரியா? நீ வந்து பண்ண தப்பை வந்துட்டு நான் யூடியூப்ல எல்லாம் போட்டுட்டேன்ல, உனக்கு தான் வயித்தெரிச்சல், உனக்கு தான் பொறாமை. ஏன்னா இப்போ இந்த வருமானம் உனக்கு இல்லாமல் போயிருச்சுல்ல, அதனால அந்த வயித்தெரிச்சலை நீ பேச தான் பேசுவ. நான் எல்லாத்துக்கும் இதை தெரியப்படுத்த தான் படுத்துவேன், சரியா? நீ முதல்ல மரியாதையாக பேசு. உன்னோட வீடியோ போட்டு நான் ஒன்றும் காசு சம்பாதிக்கணும், யூடியூப்ல காசு சம்பாதிக்கணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது. என்ன நீ பண்ண தப்ப எல்லாத்துக்கும் தெரியப்படுத்த தான் பண்ணுவேன். என்னோட காசை தான் நான் திருப்பி வாங்கியிருக்கேன். இன்னும் எத்தனை பேர்த்தோட நீ காசை இந்த ஏமாத்திருக்க, அவங்க காசு வாங்குற வரைக்கும் நான் வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். நான் நிறுத்துறேன், நிறுத்தாமல் போகிறேன். என்ன வீடியோ போடாத, அது பண்ணாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது. சோஷியல் மீடியான்னு வந்துருந்தா உன் தங்கச்சி சேனலில் போய் மெசேஜ் பண்ணாத, என் சேனலில் மெசேஜ் பண்ணாதன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸே கிடையாது. எல்லாத்துக்கும் எல்லா ரைட்ஸும் இருக்கும். உன் தங்கச்சியும் ஒரு வீடியோவில் பேசியிருப்பா, போய் கேளு நல்லா. என்ன அதனால் வந்து நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. வேண்டானா மொத்தமாக வந்துட்டு நம்பர் பிளாக் பண்ணிட்டு போ. உனக்கு வேணும்னா பிளாக் பண்ணிப்ப, வேண்டானா அன்பிளாக் பண்ணிப்ப. பார்க்குறேன் அடுத்த ஆடியோ நீ எப்படி போட்டுறன்ற நான் பார்க்குறேன், வெயிட் பண்ணு. நீ சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கூட எங்கே வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கோ, அதுக்கெல்லாம் பயப்படுறாள் நான் கிடையாது. நானும் சொல்லுவேன். என் வேலையை நான் என்னமோ பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன வந்துச்சு? ஏன்னா உனக்கு இது பொறாம, சரியா? மரியாதை கொடுத்து மரியாதை பேசிக்க முதல்ல. ஏன் வா போன்னு பேசுறதுக்கு நீ முதல்ல யாரு? நான் என்ன உன் வீட்டில் கூட பிறந்தவன் நினச்சிட்டு இருக்கியா? நான் அது எல்லா சேனலையும் நான் அப்டேட் பண்ண தான் பண்ணுவேன், எல்லாத்துக்கும் தெரியப்படுத்த தான் படுத்துவேன். நீ வந்துட்டு ஒரு உண்மையான ஆளாக இருந்தா இப்போ பேசின ரெக்கார்டை டெலீட் பண்ணுறையே, டெலீட் பண்ணாமல் வைக்கி பார்த்துறேன். இந்த ரெக்கார்டு இப்போ நான் அப்டேட் பண்ணுவேன், வெயிட் பண்ணு. நீ ஏமாற்றி தான் வாங்கியிருக்கிற. என்ன மரியாதை இல்லாமல் பேசினா நானும் மரியாதை இல்லாமல் தான் பேசுவேன், சரியா? நானும் வந்துட்டு எத்தனையோ பேத்துக்கு வந்துட்டு பெட்ரோல் சார்ஜ் வாங்காமல் நானும் வந்துட்டு கொரியர்லாம் போட்டு கொடுத்துருக்கேன். உன்ன மாதிரி ஒன்றும் இல்லை. ஏன் ஒரு ஆளுக்காக தான் வந்துட்டு நீ பெட்ரோல் போட்டு கொரியர் போடுறதுக்கு போறியோ? நீ மரியாதை இல்லாமல் இப்போ வந்துட்டு ஆடியோ ரெக்கார்டு பேசியிருக்கிற, நானும் அப்படி தான் பேசுவேன். என்னைய பேசக்கூடாதுன்னு சொல்ல உனக்கு ரைட்ஸ் கிடையாது.
அப்புறம் அந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க, என்ன சொல்கிறான்னு. அதாவது உனக்கு பணத்தை திருப்பி கொடுத்துடல, அப்புறம் எதுக்கு என்னை பற்றி பேசுகிற, என் தங்கச்சி பற்றி எதுக்கு பேசுகிற அப்படின்னு சொல்கிறாரு.
அவங்க இவங்க தங்கை பல பேர்த்த திட்டியிருப்பாங்க, தூக்கு போட்டு சாகுங்க, அதெல்லாம் வந்து நியாயம். ஆனால் அவங்கள பற்றி பேசுனது தப்பு. ஓகே, அதுக்கு அப்புறம் வருவோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜிஎஸ்டி எடுத்தாச்சாமா, ஒரே நாளில் ஜிஎஸ்டி லைசன்ஸ் எடுத்தாச்சாமா. ஜிஎஸ்டினா என்னென்னு இளவரசனுங்கிற முட்டாளுக்கு தெரியுமா? தெரியலனா போய் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். ஒரு ஆடிட்டுக்கிட்ட போய் ஒரு கம்பெனி நேம் வேணும், கம்பெனி நேமு வச்சா தான் ஜிஎஸ்டி எடுக்க முடியும். வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு சமையல் கட்டுக்குள்ளே உட்காந்துட்டு கணவன் மனைவி திருடி சம்பாதிக்கிறதுக்கு பேர் ஜிஎஸ்டி எடுக்க முடியாது. சரி, அப்புறம் என்ன சொல்கிறேன்னா, டாக்டரோட அனுமதி இல்லாமல் அந்த ஃபோன் நம்பர் போட்டால் தப்பு. டாக்டர்கிட்ட பேசியாச்சாமா சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்கிறார். இளவரசா, நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால் சைபர் கிரைம் வா, வெளியே வரும்போது நீ ஜெயிலுக்குள்ளே போயிடுவேன். ஏன்னா பல வித ஆதாரங்கள் இருக்குது. இந்த ஆடியோ வந்து எல்லா மக்களும் கேட்கணும். அவ்வளோ ஒரு தெனாவட்டு. இந்த ஆடியோ கேட்டதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் இவங்ககிட்ட மருந்து வாங்குறாங்களாமா, லைசன்ஸு தேவையில்லைன்னு சொன்னாங்க. இந்த இளவரசனே தான் சொன்னான், லைசன்ஸு தேவையில்லைன்னு டாக்டர் சொன்னார். இப்போது லைசன்ஸு ஜிஎஸ்டி இதெல்லாம் எடுத்தாச்சு அப்படிங்கிறாங்க. எவ்வளோ ஒரு தெனாவட்டு, எவ்வளோ ஒரு திமிரு. அந்த அக்கா கிட்ட வந்து கால் பிளாக் பண்ணுறது, மறுபடியும் ஓப்பன் பண்ணி எடுக்கிறது, பிளாக் பண்ணுறது, எடுக்கிறதா இளவரசனுக்கு கை வந்த கலை. என்ன பண்ணிக்கிறாருன்னா, அந்த ஆடியோவெல்லாம் டெலீட் ஆயிடுச்சு. இளவரசனுக்கு புத்தி இல்லைங்கிறத வந்து மறுபடியும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அந்த ஆடியோ டெலீட் ஆனால் எடுக்க முடியாதா? நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் மறுபடியும் போடுறேன். அவன் டெலீட் பண்ண போட்டா பாருங்கள், டெலீட் பண்ண போட்டாவை நான் போடுறேன். என்ன ஒரு தெனாவட்டில் டாக்டரோட வந்து அனுமதி இல்லாமல் ஃபோன் நம்பர் போட்டாங்களாமா. ஆனால் டாக்டர்கிட்ட 1000 ரூபா மருந்து வாங்கிட்டு ஆனால் 12,000 ரூபா வரைக்கும் விற்றுருக்குறான். இதுக்குண்டான ஆதாரமெல்லாம் இருக்குது. அது தப்பில்லை. டாக்டரோட அனுமதி இல்லாமல் வந்து போட்டால் தப்பாட்டுக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட பேசியாச்சாமா, சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணால் இளவரசை எந்த காலத்திலும் வெளியே வர முடியாது. அவ்வளோ ஒரு மோசடி, விலையை மறைத்து மோசடி. முதல் மோசடி என்ன தெரியுங்களா? இவ டாக்டர்கிட்ட மட்டும் இந்த மருந்து வாங்க கிடையாது, ஆன்லைன்லையும் வாங்கியிருக்கிறாரு. 1000 ரூபாய் எந்த இடத்துலையும் சொல்ல கிடையாது, டாக்டரோட பேர் சொல்ல கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கெட்சில் அடித்து விலையை மறைச்சி மோசடி பண்ணிட்டு கணவன் மனைவி பித்தலாட்டம், மக்கள்கிட்ட பித்தலாட்டம். இதைத்தான் நான் சொன்னேன், இதைத்தான் அந்த அக்கான்னு சொல்லியிருக்கு. ஒரு ஆளுக்கிட்ட ஏமாற்றிட்டு பணத்தை கொடுத்தா மோசடி இல்லையா? நீ வந்து சட்டத்திட்டங்கள் உனக்கு தெரியுமா இல்லை தெரியாது? சட்டத்திட்டங்கள் தெரியலனா போய் வக்கீலுக்கிட்ட போய் கேளு. ஒரு ஆள் மோசடி பண்ணிட்டு பணத்தை திருப்பி கொடுத்தா அது மோசடி தான். விலையை மறைச்சு மோசடி. 1000 ரூபா நீ எந்த இடத்துல இந்த ஆள் சொல்லலை, அவங்க மனைவி 1000 ரூபா சொல்லி போட்டு இந்த ஆள் 2300 ரூபா 2800 ரூபா பல வேட்டுக்கிட்ட அதை மோசடி பணத்தை எடுத்துட்டு இப்போ வந்து வீடியோ போடாமல் என்ன பண்ணுவாங்க? அதாவது அவங்க ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஆதாரம் அவங்க சேனலில் இருக்குது. அதான் அவங்க ஃபாரினில் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவனை மாதிரி உட்காந்து கணவன் மனைவி உட்காந்துட்டு மக்களை ஏமாத்திருக்கு, திருடி சம்பாதிக்கல. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க சேனலில் போய் பாருங்கள், எத்தனை துணி எக்ஸ்போர்ட் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொந்த ஊர் திருப்பூர் தான். அவங்க வந்து நேரடியாகவே கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறேன். அப்போ வந்து சைபர் கிரைம் எல்லாம் தேவைப்படாது, போலீஸ் ஸ்டேஷன் போதும். இந்த ஆடியோவெல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன்னா, கலைஞர் நியூஸுக்கு, சன் நியூஸுக்கு, பாலிமர் நியூஸுக்கு கொடுக்க போகிறேன். அப்போ வந்து நேரடியாக வந்து போலீஸ் விசாரிக்கும். அப்போ நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போவாங்க. ஏங்க இந்த மருந்து இவருக்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்பாங்க. லைசன்ஸ் தேவையில்லைங்கிறாரு. லைசன்ஸ் இல்லாமல் தான் இந்த ஆள் சேல்ஸ் பண்ணிக்கிறாரு. எந்த மெடிக்கல் ஷாப் இவர் வச்சுக்கிறாரு? இவர் போன ஆடியோவில் என்ன சொன்னார்? டாக்டரே என்கிட்ட சொன்னார், லைசன்ஸ் வேண்டாம், நீங்கள் வாட்டுக்கு சேல்ஸ் பண்ணு அப்படின்னு டாக்டர் சொன்னாராமா. இப்போ டாக்டர்கிட்ட பேசியாச்சாமா. டாக்டரே வந்து சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாமா. நான் டாக்டர்கிட்ட ஃபோன் நம்பர் எதுக்கு போட்டேன்னா, உண்மையான வேலை மக்களுக்கு தெரியணும், ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடாது. அதாவது ஏமாற்றி சம்பாதிச்சு போட்டு நீங்கள் அந்த அக்கா கிட்ட பேசியிருக்கலாம். எங்கள் தங்கச்சிக்கு எதுக்கு வீடியோ போட்டோம் அப்படின்னா, அவங்க வந்து தூக்கு போட்டு சாக சொல்கிறாங்க. யாரை சாக சொன்னாங்கன்னு தெரியல, அதனால தான் வீடியோ போட்டிருப்பாங்க ஒரு வேளை. மொத்தத்தில் இளவரசன் என்கிற திருடனுமே, காயத்ரி என்கிற திருட்டு மயிலுமே காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். வீட்டுக்குள்ளே வந்து பேக்கெட் பேக்கெட்டாக சேல்ஸு. அந்த மருந்தை பற்றி நல்லா போய் உள்ள சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த மருந்து நச்சுத்தன்மை தான் எடுக்கும். எந்த ஒரு ஆளையுமே குடியிலேருந்து மீட்காது. முறைப்படி சர்டிஃபிகேட் வாங்க கிடையாது. இவர் என்னங்கிறாரு, ஒரே நாளில் லைசன்ஸ் வாங்கியாச்சு, ஒரே நாளில் ஜிஎஸ்டி அப்ளை பண்ணியாச்சு. ஜிஎஸ்டி அப்ளை பண்ணுறதுக்கு பொதுவாக நம்ம ஆடிட்டுக்கிட்ட போகும்போது என்ன கம்பெனி நேம் இதெல்லாம் வச்சு தான் அப்ளை பண்ண முடியும். இல்லைன்னா கரண்ட் அக்கௌண்ட்லாம் ஜிஎஸ்டி இல்லாமல் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. அந்த இளவரசங்கிற முட்டாளுக்கு தெரியாது. எங்கிட்ட எல்லாம் இளவரசன் பேசவே முடியாது. அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. முட்டாள்கிட்ட போய் சொல்லுங்கள். சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு தாராளமாக நான் வந்து கோர்ட்டில் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணுவேன். அப்போ நேராக என்ன பண்ணு, இந்த மருந்தை எப்படி இளவரச அனுமதிக்கலாம், விற்கிறக்கு அனுமதி இவன் மெடிக்கல் ஷாப் வச்சுக்கிறான்னு கேட்பாங்க. கிடையாது. வீட்டுக்குள்ளே அதுக்குண்டான வீடியோவும் இருக்குது, எவிடன்ஸும் இருக்குது. மக்களை காப்பாற்றியாச்சுங்க. வாய்ஸ் நோட் போட்டு எல்லா மக்களை குழப்பி மோசடி பண்ணி அந்த மருந்தில் ஸ்கெட்சில் அடிச்சுட்டு மோசடி பண்ணி ஏமாற்றி விற்றுட்டு இப்போது அந்த அக்காவுக்கு ஆடியோ அவன் உடனே டெலீட் பண்ணியாச்சு. கம்ப்ளைண்ட் கொடுக்குற எதுக்கு வந்து ஆடியோ வந்து டெலீட் பண்ணணும்? என்ன தேவை? எதனால் பயந்து டெலீட் பண்ணணும்? அப்புறம் எதுக்காக நீங்கள் மனேஸ்விக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன்ட்டு அந்த அக்கா கிட்ட பேச என்ன மடியில் கணம் தான் பயப்படணும். ஆனால் இந்த ஆள் உளறிட்டு கிடக்குறாங்க. மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற திருட்டு தம்பதிகள் தான் இவங்க.
நான் தாராளமாக சொல்கிறேன், சைபர் கிரைமில் நம்ம ஃப்ரெண்டுக்கு தான் இருக்கிறாங்க, தாராளமாக நான் வர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நண்பர்கள் போலீஸ் நண்பர்கள் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. தாராளமாக இளவரச ஒரு முட்டாளுங்கிறதுக்கு உதாரணம் இந்த ஆடியோ தான். உடனே டெலீட் பண்ணியாச்சு. டெலீட் பண்ணால் எடுக்க முடியாதுன்னு இளவரசன் நினச்சிட்டு இருக்கிறாரு. அதுதான் அங்கே முட்டாளுங்கிறதுக்கு உதாரணம். நீங்களே இந்த ஆடியோ கேளுங்க, அந்த அக்காவுக்கு எப்படி மட்ட மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இளவரசன் குடும்பத்துக்கு மரியாதைங்கிறது என்ன விலைன்னு கேட்பாங்க. அதுதான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறேங்க. நீங்கள் குடி நிறுத்துக்கு மட்டும்தான் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். டாக்டரோட ஃபோன் நம்பர் எதுக்காக போட்டேன்னா உண்மையான விலை தெரியணும். எந்த வீடியோலையுமே இளவரச உண்மையான விலை சொல்லலை. நான் வந்து சைக்கிள் இளவரசன் போகும்போது என்ன சொல்லுவேன், அவங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வர சொல்லுவேன். 6 மாதம் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வர சொல்லுவேன். எவ்வளோ அமௌண்ட்டு டிரான்சாக்ஷன் நடந்திருக்குது, என்ன ஏதுங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும் இல்லைங்க. 1000 ரூபா வாங்கிட்டா விட்டுடலாம், எச்சா வாங்கிட்டா அதுக்கு பேர் மோசடி தான். இப்படி மோசடி கணவன் மனைவி உட்காந்து பண்ணிட்டு ஒரு பெண்ணுக்கு பகிரங்கமாக வந்து மிரட்டல் கொடுக்குறானா, இந்த மாதிரி ஆளெல்லாம் விட்டு வைக்கலாமா? அது மக்கள் தெரியணும். வீடியோ பார்த்த கடைசியில் தான் நிறைய பேர் இவங்ககிட்ட வாங்குறானாமா. எவ்வளோ ஒரு பித்தலாட்டம், எவ்வளோ ஒரு மோசடி பாருங்க. அப்புறம் பார்த்துட்டு நீங்கள் அவனுக்கு எதுக்கு சொன்னீங்க, இவனுக்கு எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து மட்டம் மரியாதை இல்லாமல் எவ்வளோ ஒரு தெனாவட்டுன்னு வருங்க ஒரு மோசடி தம்பதிகள். இந்த ஆடியோவெல்லாம் ஆதாரமாக இருக்க பக்கா எவிடன்ஸ். இந்த எவிடன்ஸை எங்கே கொண்டு போய் சப்மிட் பண்ணணுமா அங்கே வந்து சப்மிட் பண்ணலாம். அவங்க எப்படி நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பாருங்க. சாதாரண ஒரு பெண்ணு அந்த வீடியோ வெளியிட்டதுக்கு இவ்வளோ மிரட்டல். ஏன்னா வருமானம் போகுது, உழைக்க முடியாது, ஏமாற்றி வருமானம் போகுது. இந்த மோசடி மன்னனை வெளியிடும்.